அடுத்து ரெண்டு. ஆ சுதீர் கைத்த புடி, கயிறு கட்டியாச்சு. என்ன பாக்குறீங்க? ஆல்ரெடி கயிறு கட்டி வச்சிருக்காங்க பாத்தியா? ஓகே ஓகே ஓகே, புடி புடி, கைத்த புடி. அடுத்து ஒரு ஆள் யார்? அடுத்து ஒரு ஆள் யார்? அபுகாயர் அபுகாயர். மக்களே கடைசி வாய்ப்பு. எங்களுக்கு பேசி பேசி தளர்ந்தாச்சு. ஆமா பேசி அவனு கொடுத்தா சொல்லியாச்சு, மூவாயிரம் ரூபாய் சொல்லியாச்சு, மூவாயிரம் ரூபாய். யார் அந்த சுதீர் இருக்கா? அந்த சுதீர் இருக்கா? அபுகாக்கு மூவாயிரம் ரூபாய் தாரிக்கு சொல்லியாச்சு. தாரிக்கு அறிவிச்சு சொல்லியாச்சு மூவாயிரம் ரூபாய் அபுகாக்கு சிறப்பு பரிசு. அவன் ரிப்பனை தொட்டாச்சுன்னா அவனுக்கு ஏழு பிளஸ் மூணு பத்தாயிரம் ரூபாய். டெலிவரி பத்தாயிரம் தானே? பத்தாயிரம். ஓகே, ரிப்பனை தொட்டா ஏழு, இது பிளஸ் மூணு பத்தாயிரம். இந்த மூணு நான் கொடுக்காம. ஓகே பத்தாயிரம் சரியா? ஓகே ஏழு மூணு பத்து. ஓகே மகா ரிப்பனை தொட்டா உனக்கு பத்து, ரிப்பனை தொடாம இறங்குன உனக்கு மூணு தாரிக்கு. சரியா? ஓகே கடைசி வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. அடுத்த நம்ம அங்க போயிடணும். எங்க வடகிழக்கு. யாரு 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 யாரு? டீம் ஒர்க்னா உங்களுக்கு ஏழு மூணு பத்து. யாரு? புரியல புரியல. விளையாட்டு அதான்டா விளையாட்டு. ஆனா பிறந்தவன்டா விளையாட்டு. புடி கடிச்சிருந்த பதினாலு கடியில இல்ல புடிப்பா மகா சுதீரு அவன் புடிப்பான். எதை துடைக்கணும்? ஆயிரம் தொடச்சதால இருக்கான் அவன் தான் லாஸ்ட். அவனுக்கு சிறப்பு பரிசு சொல்லியாச்சு ஆல்ரெடி. ஆல்ரெடி அவனு குவாலிஃபை பண்ணியாச்சு. ஓகே அவன் தொட்டா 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 தொட்டாலே சிங்க குட்டி சிங்க குட்டி சிங்க குட்டி மகா ரிப்பன் வேணாம், ரிப்பன் வேணாம். அது என்ன தொட்டாச்சு மகா விட்டுரும். ஆமா மகா ரிப்பனை ரிப்பனை ட்ரை பண்ணு, ரிப்பனை ட்ரை பண்ணு. கடைசி வாய்ப்பு, ரிப்பனை ட்ரை பண்ணுவான். ஆமா விழாக்குழு விழாக்குழு சார்பா ரிப்பனை ட்ரை பண்ண சொன்னாங்க. ரிப்பனை ட்ரை பண்ண சொன்னாங்க விழாக்குழு சார்பா. ரிப்பனை பொடி, ரிப்பனை பிடிச்சிட்டு வச்சுக்கோங்க. டாடா சுதீர் உனக்கு தனியா ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு இருக்கான். ரிப்பனை ஆமா தனிப்பட்ட முறையில சுதீர் சொல்லியாச்சு ரெண்டாயிரம் ரூபாய். மகாலே ரிப்பனை மட்டும் போடு, ரிப்பனை பொடி. கைத்தாய விட்டாரு, ரிப்பனை பொடி கூட ரெண்டாயிரம் ரூபாய். ஆல்ரெடி எனக்கு எவ்வளவு கவுண்டிங் தெரியல. ஓகே ஓகே ஆ பிடிச்சிருவா பிடிச்சிருவா. அவன் கைத்தா பிடிச்சிட்டான், கைத்தா பிடிச்சாச்சு. ரிப்பனை பிடிப்பான், கண்டிப்பா பிடிப்பான். ஓகே ஓகே ரிப்பனை புடி, ரிப்பனை புடி, பிடிச்சா அவங்க இழுத்து போடுக்கல. பார்த்து ஓயர் பார்த்து ஓயர் பார்த்து சுதீர் மகா அதே பார்த்து பார்த்து போடுமா, கொஞ்சம் பொறுமை பார்த்து பொறுமையா பொறுமையா அவங்க பொறுமையா அவங்க.